பொய் அகல நாளும் புகழ் விளைத்தல் என்வியப்பாம் வையகம் போர்த்த வழங்கொலி நீர் கை அகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. இன்னைக்கு அந்த அந்த குடி இந்த தமிழனை இப்படியே சிறப்பித்து பேசிய இந்த பாடல் இந்த திருமாவளவன் போன்ற தலித்திய சித்தாந்திகள் இவர்கள் திராவிட கங்காணிகளாக அவர்களுடைய வாசலை காக்கின்ற ஒரு ஒரு கட்டுக்கதையை இந்த திராவிட கட்சிகள் இவர்கள் ஆரியத்தை பார்த்து சொல்லுவாங்க. ஆரியா சூத்ரா அப்படின்னு வந்து வண்ண கோட்பாடுகளை கொண்டு வந்தாங்க. சூத்திரர்கள்னா மக்கள், அந்தனர் என்போர் அறவோர், அந்தனர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலார் அப்படின்னு சொன்னா அரசனை விட மேம்பட்டவன் அந்தணன். அப்ப அந்தணர்னா யாரு சொன்னா அறவோர்கள். அறவோர்னா யாரு? இன்னைக்கு இருக்கக்கூடிய பிராமணர்கள் அல்ல, இந்த வந்தேரிகள் அல்ல, இந்த சுக்லாம் பரதம் அப்படின்னு சொல்லிவிட்டு வச்சிட்டு இருக்கிற இந்த அல்ல, வேளாளர்களே சிறந்தவர். இந்த வேளாளர் தான் சூத்திரர். சில பேர் சொல்லுவாங்க சூத்திரன்னா மகன் சொன்னோன்னு செருப்ப கைட்டு. நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்ல, அதை தேடி போங்கடான்றோம். அதை தேடி போய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? இன்னைக்கு வேளாண்மை, இன்னைக்கு அண்ணன் சீமான் பேசுகிற போதெல்லாம் வந்து ஆடு வளர்ப்பது அரசு வேலைன்னா ஒரு நாய் சிரிக்குது, நாங்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர். அப்போ சூழ்த்திறம் கற்றவர்கள், இந்த சூழ்த்திறம் கற்றவர்கள் வேளாளர்கள், அவர்கள் சூத்திரர்கள். சூழ்த்திறம் கற்றவன் சூத்திரன், சூத்திரம் கற்றவன் உணவுக்கு வழி செய்வான். சாத்திரம் கற்றவன் என்ன செய்வானா, விதைச்சா எந்த காலத்துக்கு எது வரும் நல்லா சிந்தித்தவர்கள். அதாவது இந்த இவர்கள் தான் சித்தர்கள், புலிப்பாணி சித்தர்கள் வழியிலே வந்தவர்கள், அகத்திய சித்தர் வழியிலே வந்தவர்கள். ஐந்திரம் கற்றவர்கள் தான் பஞ்சமர். பொய் அகல நாளும் புகழ் விளைத்தல் என்வியப்பாம் வையகம் போர்த்த வழங்கொலி நீர் கை அகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த பாடல் இன்னைக்கு அந்த அந்த குடி இந்த தமிழனை இப்படியே சிறப்பித்து பேசிய இந்த பாடல் இன்னைக்கு பா அது ஒப்பிட்டு பார்க்கும்போது, இன்றைய அளவுல ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த குடிதானா அது அப்படின்ற மாதிரி நம்ம இந்த பாடல் சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியா உருவாகுது.
இன்னைக்கு ஏன் இந்த பதிவு அப்படின்னு சொன்னா, இந்த திருமாவளவன் போன்ற தலித்திய சித்தாந்திகள் இவர்கள் பறையர்களுக்கு தலைவர்களாக இருப்பார்கள் என்று நினைத்தால், இவர்கள் திராவிட கங்காணிகளாக அவர்களுடைய வாசலை காக்கின்ற ஒரு வேலையை செய்கிறார்கள் என்பதுதான் ஒரு அதிர்ச்சிக்குரிய செய்தியை பார்த்தேன் நான். அதாவது திமுகவுடைய தலைமை கழகம் பஞ்சமி நிலமா இல்லையா, இல்ல திராவிட கட்சியினுடைய தலைமை கழகம் அது பஞ்சமி நிலமா இல்லையான்னு சொல்றதுக்கு இவர் யார்? இவர் என்ன அந்த பஞ்சமி நிலத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவா? இல்ல இது இவங்களுக்கு இல்ல, இது இதுதான் அப்படின்னு சொல்றதுக்கு இவருடைய வேலை என்ன? இவர் வந்து இது இந்த நிலம் இவங்களுக்கு இல்ல, இது இவங்களுக்கு இல்லைன்னு சொல்றதுக்கு இவர் யாரு? இவர் சட்டம் இருக்கு, சட்டத்தை சரியாக அமல்படுத்துறதுக்கு நீங்க வந்து வேலை செய்யணுமே தவிர அதை மூடி மறைக்கிறதுக்கு வேலை செய்யாதீங்க. அந்த சட்டமே இல்லாம அந்த சட்டத்தை வந்து மூடி மறைச்சிட்டு அந்த மக்களுக்கு துரோகத்தை செய்யாதீங்க. அந்த நிலம் இல்லைன்னா அது சட்டத்தை சட்டம் சொல்லிட்டோம். அந்த இடத்து அந்த இடம் வரையறுக்கப்பட்டிருக்கு, அந்த நிலம் அது யாருடையதுன்னு அந்த வரையறை பார்த்து அதை அந்த நிலத்தினுடைய பட்டாவை எடுத்து பார்க்கட்டும். நீங்க வந்து ஏன் சொல்றீங்க அதெல்லாம்? இந்த அந்த பஞ்சமி நில அந்த அந்த சட்டம் என்ன சொல்லுது? அதாவது ஆங்கில அரசு ஆட்சி காலத்துல, இது இன்னைக்கு நேற்று எழுதப்பட்ட சட்டம் இல்ல. இங்க இருக்கிற எவனுக்குமே வந்து இன்னைக்கு இருக்கிற இந்திய அரசாங்கம் இப்படி ஒரு சட்டத்தை எழுதும், இது வரையறை செய்யும் அப்படின்றது எவனாலும் நினைச்சு பார்க்க முடியாது. அது வந்து கனவுல கூட நடக்காது. ஆனால் இந்த மண்ணை அந்நியன் என்று ஆட்சி செய்து கொண்டிருந்தார்களே, நம்ம அந்நியர்கள் என்று விரட்டி அடித்தோமே, அந்த ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல இந்த சட்டம் இந்த மக்களுக்கு தரப்பட்டது. அதாவது எல்லோருக்கும் சமநிலையாக இங்கு வாழணும், இவர்களுக்கும் சொந்தமா ஒரு நிலம் வேணும், இவர்களும் சமூகத்துல தலை உயர்ந்து வாழணும் அப்படின்றதுக்காக திரு ஹென்றி அஃபியர் லெமெண்ட் ஹீரோ அப்படின்ற ஒரு வெள்ளைக்காரர், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆட்சியராக இருந்தவர், செங்கல்பட்டு மாவட்டத்திலே ஆட்சியராக இருந்தவர். அவர் என்ன பண்றாருன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அவருடைய மேல் அதிகாரத்திலிருந்து அந்த பரிந்துரை அந்த கடிதம் கொடுத்து அவங்க பரிந்துரை செய்யப்பட்டு அந்த கொண்டு வந்து இந்த மக்களுக்காக ஒரு சட்டத்தை வரையறை செய்கிறார். முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அன்று பத்து பத்து பார் ஒன்னு ஏ ரெவன்யூ ஆக்ட் ஆணை, ரெவன்யூ சட்டம் அது. அந்த சட்டத்தை உருவாக்கி இந்த அதாவது பஞ்சமர் அப்படின்ற பஞ்சமி நிலத்தை பன்னிரண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தை இந்த மக்களுக்காக அவர் வந்து உரிமையாக்கினார். அந்த சட்டத்தின்படி அந்த நிலத்தை பஞ்சமர்களுக்கு தவிர வேறு யாருக்கும் விற்க முடியாது, வாங்க முடியாது. ஒரு பஞ்சமருடைய நிலத்தை இன்னொரு பஞ்சமர் மட்டுமே வாங்க முடியும், இன்னொரு பஞ்சமர் நிலத்தை இன்னொருவருக்கு கைமாற்றி கொடுக்க முடியுமே தவிர மற்றவர் அதை வாங்க முடியாது.
அடுத்து அப்படியே வந்து யாருக்கு அந்த நிலம் யாருக்கும் இல்லை, உரிமை இல்லை அப்படின்னு சொன்னா அந்த நிலம் மீண்டும் அரசு கையகப்படுத்தி அது பஞ்சமி நில இருப்பில தான் வைக்கப்படும். இதுதான் சட்டம். இந்த நிலத்தை வந்து அந்த கெஜெட்ல இருக்கு. இது எந்த நிலங்கள், எந்தெந்த நிலம் எவ்வளவு எவ்வளவு தூரத்துல எவ்வளவு எவ்வளவு வந்து நிலம் வந்து ஒதுக்கப்பட்டது அந்த அப்படின்னு பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலமும் அது தகுந்த ஆவணத்தோட சான்றோட அது வந்து இருக்கு. இன்னைக்கு எவன் கை கை கையகப்படுத்திருந்தோ அந்த சட்டத்தை அந்த சட்டப்படி அது வந்து செல்லாது. அவர் யாராவது கையகப்படுத்தினா செல்லாது. அதுக்கு மீண்டும் அரசு கையகப்படுத்தி அது எவனுடைய நிலமா இருந்தாலும் அது மீண்டும் பஞ்சமருக்கு தரப்பட வேண்டியது ஆணை. அது இது தெளிவா இருக்கு. அதுக்கு நீங்க வேலை செய்யுங்க. இது வந்து அந்த நிலம் இல்ல, இது இவன் இல்லைன்னா நீங்க என்ன ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்றீங்களா? அரசியல் தலைவர்களா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் செக்யூரிட்டி ஆபீசர்களா நீங்க? இதை வந்து ஒத்துக்க முடியாது. நீங்க பண்ற வேலைங்களெல்லாம் ஒத்துக்க முடியாது. சரி, இது இருக்கட்டும். இது ரெண்டாவது, இந்த பஞ்சமர் அப்படின்னா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பஞ்சமர்னா இவங்க ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்க, இவங்க நாலு வண்ணத்தை விட கீழ் வண்ணத்தை சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரு கட்டுக்கதையை இந்த திராவிட கட்சிகள் சொல்லுவாங்க. இவர்கள் ஆரியத்தை பார்த்து சொல்லுவாங்க, ஆரியர்கள் உருவாக்கிய பிராமணா, சத்திரியா, வைசியா, சூத்ரா அப்படின்னு வந்து வண்ண கோட்பாடுகளை கொண்டு வந்தாங்க. சூத்திரர்கள்னா நமக்கு அப்படின்னு வந்து எடுத்துட்டு வருவாங்க. அது உண்மைதான். ஏன்னா அது அவர்கள் அப்படிதான் உருவாக்கணும். ஏன்னா அது அவர்கள் வந்து வந்தேரிகள். வந்தேரிகள் இந்த நிலத்தை ஆக்கிரமித்த பிறகு இந்த மக்களை எப்படி தாழ்த்தணுமோ அப்படி தாழ்த்தி அந்த நாள் வண்ண கோட்பாட்டுல மேலும் கீழே ஆஹ் ஒரு இழித்தனத்தை உருவாக்கினார்கள் என்பது உண்மைதான். ஆனால் இந்த வண்ண முறை அவர்கள் கொண்டு வந்ததல்ல, இது தமிழர்களுக்கு இருந்த வண்ணமுறை கோட்பாடு. இது நீங்க தெளிவாக, அதை திருவள்ளுவர் மிக அழகா சொல்றாரு. இந்த வண்ண கோட்பாட்டை திருவள்ளுவர் மிக அழகா சொல்றாரு. அந்தந்த பகுதியில அது அதுக்கு சரியா வந்து விளக்கிட்டு வர்றாரு. என்ன சொல்றாரு? அந்தணன், அரசன், வணிகன், வேளாளன். அவ்வளவு தெளிவா வந்து அவரு என்ன சொல்றாரு? அந் அந்தணர் என்போர் அறவோர், அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலார் அப்படின்னு சொன்னா அரசனை விட மேம்பட்டவன் அந்தணன். அப்ப அந்தணர்னா யாருன்னு சொல்ல அறவோர்கள். அறவோர்னா யாரு? ஜட்ஜ்மெண்ட், நீதி பரிபாலனம் செய்பவர்கள் அந்தணர்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிராமணர்கள் அல்ல, இந்த வந்தேரிகள் அல்ல, இந்த சுக்லாம் பரதனம் அப்படின்னு சொல்லிவிட்டு கோயில் பார்ப்பனியத்தை வந்து வச்சிட்டு இருக்கிற இந்த நாய்கள் அல்ல.
கோயில் கட்டுமானம் வந்தது பதினான்காம் நூற்றாண்டில். முதல்ல தெரிஞ்சுக்கணும், கோயில் கட்டுமானமும் பிராமணியமும் உருவானது பதினான்காம் நூற்றாண்டில். அதுக்கு முற்பட்ட காலத்துல வந்து தமிழ்நாட்டில் எந்த கோயில் கட்டுமானமும் கிடையாது, இறை வழிபாடு கிடையாது. இது ஆசிரியர் சித்தாந்திகளால் இந்த நிலம் ஆளப்பட்டது, நீதி பரிபாலனம் செய்யப்பட்டது ஆச்சுங்களா. அதை நான் பின்னால சொல்றேன் ஆச்சுங்களா. இது வந்து திருவள்ளுவர் மிக அழகா சொல்றார், அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலார் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன பண்றாரு? அரசனை சொல்றாரு. அரசன் யாரு? அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். மன்னவருடைய கோல் எப்படிப்பட்டதுன்னா, அந்தணர்கள் வந்து நீதி எழுதுறாங்க இல்லையா, அந்த நீதி எழுதிட்ட முடிய பத்தாது. அந்த நீதியை சரியாக நிலைநாட்டணும்னா அதை வந்து சரியான தவறுகள் நடந்தால் அதை தண்டிக்கிறதுக்கும், மக்களை வந்து நல்வழிப்படுத்துவதற்கும், சட்டங்களை வந்து சரியாக அமல்படுத்தி அதை வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்பா வச்சுக்கிறதுக்கு தான் அரசர்கள். அதான் சொல்றாரு, அந்தணர் நூற்கும் நூலுக்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் கோல். திருவள்ளுவர் சொல்றாரு, நீங்க என்ன பண்றீங்கன்னா இன்னும் வந்து அந்த அத்தையை சுட்டி சுட்டி காட்டி மக்களை வந்து இன்னும் வந்து பள்ளத்துல தள்ளுறதை பாருங்க. நம்ம கிட்ட என்ன இருக்குது அதை சொல்றதுக்கு எவனும் வக்கு இல்லைங்க. அடுத்து என்ன சொல்றாரு? அந்தணர் ஆனதுமே வாணிகத்தை சொல்றாரு. அந்தணன் அரசன் வணிகம். இப்போ வணிகம் இருந்தாதான் அந்த அந்தணன் அது அரசன் சரியா இருந்தாதான் இந்த வணிகம் வந்து களவு இல்லாம திருட்டு இல்லாம போற இடத்துல போய் இந்த வணிகத்தை கைமாற்றி மற்ற மக்களுக்கு பரவலாக்கி அதை வந்து செய்ய முடியும். அப்படி இல்லைன்னா வழியில எவனோ ஒருத்தன் என்ன பண்ணுவான், திருடின்னு போயிடுவான், புடிங்கின்னு போயிடுவான், கொலை பண்ணிட்டு போயிடுவான். அப்ப அவர்களை தண்டிக்க முடியாது, அவர்களை கண்டிக்க முடியாது. அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த நூற்று அந்த நூலுக்கு மரியாதையில போயிடுது. அப்போ அரசர் வந்து அதை சரியா வந்து அந்த வணிகர்களுக்கான வேலையை செய்யணும். அப்போ என்ன சொல்றாருன்னா, வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்கின்ற. வணிகத்தை உன்னுடைய பொருள் தான் உயர்வான பொருள் வந்து நினைச்சிடாத, மற்றவர்கள் பொருளும் வந்து அவர்கள் அந்த பொருளுக்கான தகுதியை நீ சரியா புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கின்னு அவர்களுடைய வணிகத்தை நீ செய்ய. சமநிலை பேணு, கொடுப்பதும் ஆஹ் குறையாது, கொள்வதும் மிகையாது, வாணிகம் செய்யணும்னு சொல்றாரு. அப்போ வாணிகத்துக்கு கூட திருவள்ளுவர் வந்து ஒரு சட்டத்தை வகுக்கிறார். இப்படிதான் வணிகம் செய்யணும், இப்படிதான் அரசாட்சி செய்யணும், இப்படிதான் வந்து நீதி பரிபாலனம் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இத்தனையும் செய்யறது எதுக்காக? ஒரு நீதி பரிபாலனம் இருக்கு, அடுத்து அரசு இருக்கு. அரசு எதுக்காக இருக்கு? வணிகத்துக்கு இருக்கு. வணிகம் எதுக்காக இருக்கு? அந்த மண்ணிலே உருவாக்கப்பட்ட உற்பத்தியை, உற்பத்தி அதுதான் உற்பத்தி, அதை உற்பத்தி செய்து இது வணிகம் கொண்டு போய் பரவலாக்குது, அதை காவல் காக்குது அரசு, அதை வந்து நேர்மையை உருவாக்குது அந்தணர். அப்போ சுழன்றும் ஏற்பின்னது உலகம். நீ எத்தனை தான் தொழில், நீ அரசனாக இரு, அந்தணனாக இரு, வணிகனாக இரு, எத்தனை வேலை செஞ்சாலும் பட்டறை தொழில் செய்ய எல்லாமே எதை சுழன்று இருக்குதுன்னு சொன்னா வணிக இந்த வேளாளர்களே சுழன்று இருக்கு. இந்த வேளாளர் தான் சூத்திரர். சில பேர் சொல்லுவாங்க சூத்திரன்னா மகன், சொன்னோன செருப்ப கை நடிக்கணும். சூத்திரன்னா அது பெருமைப்படக்கூடிய ஒரு செய்தி. இது எங்கேயோ வந்து நீ பிற்காலத்துல உருவாக்கப்பட்ட அந்த இதை வந்து நம்ம கட்டி ஆடக்கூடாது. நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்ல, அதை தேடி போங்கடான்றோம். அதை தேடி போய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வேளாண்மை, இன்னைக்கு அண்ணன் சீமான் பேசுகிற போதெல்லாம் வந்து ஆடு வளர்ப்பது அரசு வேலைன்னா ஒரு நாய் சிரிக்குது. நாங்கெல்லாம் வந்து கம்ப்யூட்டர் போற நீ ஆடு மேய்க்கிறதுக்கு போயின்னு ஒரு நாய் சொல்லுது. அப்ப என்னன்னா, அப்போ வேளாண்மையை வச்சுதான் நம்ம எல்லாம் இந்த வாழ்க்கை முறை இருக்குது. நீங்க என்னதான் வந்து நீங்க ஆஹ் வானத்து மேல போய் நீங்க வந்து கோட்டை கட்டி அங்க வாழ்ந்தா கூட சோறு துன்றதுக்கு மண்ணுக்கு தான் வந்தாகணும். இந்த நிலத்துலதான் விளையும். அப்போ சூழ்த்திறம் கற்றவர்கள், இந்த சூழ்த்திறம் கற்றவர்கள் வேளாளர்கள், அவர்கள் சூத்திரர்கள். சூழ்த்திறம் கற்றவன் சூத்திரன். இந்த நாலு வண்ண கோட்பாடாச்சு. இது என்னன்னா உணவு முறைக்கு சார்ந்து இந்த நாலு, இந்த நாலுக்கும் சாராத ஒரு வாழ்க்கை இருக்கு. சூத்திரனுக்கு அடுத்து சாத்திரம். சூத்திரம் கற்றவன் உணவுக்கு வழி செய்வான். சாத்திரம் கற்றவன் என்ன செய்வானா, கால நேரத்தை அறிந்து, காலம் நேரம் அனைத்து அறிந்து, இது இன்னைக்கு மழை வரும், இன்னைக்கு மழை வராது, இன்னைக்கு கோள் இந்த பக்கம் போவோம், இன்னைக்கு கோள் சூரியன் இந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்திரம் கற்றவர்கள் தான் பஞ்சமர். ஐந்தாவது இதுதான் வந்து, அதாவது நிலம், நீர், காற்று, விசும்பு. நிலம் நிலம் நீர், தீ, காற்று, விசும்பு, இந்த ஐந்து பஞ்ச பூதங்கள். பூதம்னா பெருசு இல்லை, பூதம்ன்றதுன்னா பூ உலகின் ஒழுங்கு. பூ கூட்டல் அதம் பூதம். இதை சரியா புரியும். பூ கூட்டல் அதம், அதம்னா ஒழுங்கு. அதை வந்து இந்த பூமியினுடைய சுழற்சியை சரியாக கண்டறிந்து மக்களிடத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்கள் தான் சாத்திரங்கள். இன்னைக்கு வந்து பஞ்சாங்கம் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி தெரியுங்களா, இந்த நாய்கள் இல்லை, இவர்களெல்லாம் அவருடைய பேரை கெடுக்கிறதுக்கு வந்தவங்க. இன்னைக்கு நீ செத்துருவ, இன்னைக்கு உனக்கு சனியம் பிடிச்சிருச்சு, ஆஹ் இந்த கோள் வந்து புதன் இந்த வீட்டுக்கு வந்துச்சு, அது அந்த வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்களே, இவங்கெல்லாம் வந்து ஏமாத்து பேருங்க. இது அல்ல, பூமியினுடைய சுழற்சி கண்டறிந்து சொல்பவர்கள். இது அதாவது கால நேரங்களை கணித்து மக்களுடைய வாழ்வாரத்தை மேற்கொள்வதற்கு அவர்களுக்கு இந்த உணவு சம்பந்தப்பட்டது அல்ல, இவர்கள் இயற்கை சார்ந்து சிந்திப்பவர்கள். இவர்களும் இந்த மண்ணில் வாழலாம், இவர்களும் ஐந்தாவது வண்ணத்தவர்கள். இவர்கள் தான் பஞ்சமர்கள், அதாவது பஞ்சமர் ஐந்திரம் தொல்காப்பியம், ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியம். பனமரனார் வந்து அவருடைய தொல்காப்பியரை பத்தி சொல்லும்போது சொல்றாரு, ஐந்திரம் கற்ற தொல்கா ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியம். அப்போ தொல்காப்பியம் என்ன? ஐந்திரம் கற்றவர்கள், ஐந்து திறங்கள், அதாவது இயற்கையை பற்றி, நிலத்தை பற்றியும் நீரை பற்றியும் விண்ணை பற்றியும் நெருப்பை பற்றியும் சிந்தித்தவர்கள், அதை பற்றி பேசியவர்கள். அதுதான் திறம் என்பதை இந்திரமாகுது. திருவள்ளுவர் சொல்லக்கூடிய இந்திரம் என்பது இந்திரனே சாலும் கரின்றாலே அதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னா இந்த திறத்தை அடிப்படையாக கொண்டதுதான். அவர் வந்து இந்திரன் சொன்னாரு, அப்படி அல்ல, அது வந்து இந்திரம் என்பது திறத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த இவர்கள் தான் சித்தர்கள், இந்த புலிப்பாணி சித்தர்கள் வழியில் வந்தவர்கள். அப்படிதான் என்ன பண்ணாங்கன்னா இந்த நாயக்க நாதாரிகள் காலத்துல புலிப்பாணி சித்தர்களை அப்புறப்படுத்தி பழனியிலே வடுக வந்தேரிகளை நுழைத்ததன் நுழைத்தார்கள். அந்த புலிப்பாணி சித்தர்கள் தான் ஐந்தாவது வண்ணத்தவர்கள். அவர்கள் பேரறிவாளிகள். அதாவது இயற்கையை சார்ந்து, இயற்கையை சிந்தித்து, இயற்கையின் இயங்கியல் தன்மையை இந்த மக்களுக்கு புகட்டி, எந்த காலத்துல வந்து நீ வந்து வேளாண்மை செய்யணுன்ற, மழை வர காலத்துல நீ என்ன செய்யணும், வெயில் வந்தா என்ன செய்யணும், குளிர்காலத்துல என்ன செய்யணும், எதை விதைச்சா எந்த காலத்துக்கு எது வரும், அதெல்லாம் சிந்தித்தவர்கள். அதாவது சாத்திரம் பெற்றவர்கள், அதாவது சாகாத மனிதன் சாகாத வழிக்கு திறம் கற்றவர்கள், சாத்திரம் கற்றவர்கள், சாகாத வழிக்கு மருத்துவம், அதாவது சித்தர்கள் பல மருத்துவ குறிப்புகளை தேடி தேடி அவர்கள் உண்டு அந்த நோய்பட்டு இந்த இதை சாப்பிட்டா இந்த நோய் வருதுன்னு அவர்கள் தங்களை வருத்தி கொண்டு பல நோய்களுக்கு மருந்துகளையும் பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் கண்ட பெரும் சித்தர்கள் இவர்கள் தான் ஐந்திரம் பெற்றவர். இந்த ஐந்தாவது வண்ணத்தவர்களானார்கள். இந்த நாலு வண்ணத்திலே அடங்காத இந்த ஐந்தாவது வண்ணம் ஒரு காலத்தில் மிக உயர்ந்த, அதாவது பாஸ்கரா அப்படின்னு சொல்றாரு ஆரியப்பட்டாங்க. ஆரியப்பட்டர் ஒரு இடத்துல சொல்றாரு, ஆரியப்பட்டருடைய குறிப்புல ஐந்திரத்தை பத்தி, ஐந்திரம் என்ற நூல் தமிழர்கள் இருந்தது என்று ஆரியப்பட்டர் ஒரு இடத்துல குறிப்பு கொடுக்குறார். அப்போ அதே சில பேர் வந்தீங்க சொல்றாங்க, ஐந்திரம் என்பது ஆரியர்களுடைய ஆஹ் இல்ல, ஐந்திரம் என்பது தமிழ் நூல், ஆரியப்பட்டர் தமிழர். என்னன்னா தமிழனுக்கு ஒரு நோய் அன்னைக்கு தன்னுடைய மொழி புதுசாக ஒரு மொழியை உருவாக்கி அந்த மொழியில எல்லாத்தையும் எழுதி வச்சாங்க. பிராகிருதம் உருவாக்குனாங்க, பிராகிருதம் செய்யப்பட்ட மொழி அதை செய்து செய்து வச்சாங்க. அந்த பிராகிருதம் செய்ததுனால வந்தவர்கள் அதை வந்து அவருடைய மொழியை கலந்து இங்கு பல மொழிகள் உருவானது. பிராகிருதத்துக்கு அப்புறம் சமஸ்கிருதமானது. சமஸ்கிருதமான பிறகு என்ன ஆச்சுன்னா மற்ற மொழிகள் பிராகிருதத்துக்கு முற்பட்டது அல்ல சமஸ்கிருதம், பிராகிருதத்துக்கு பிற்பட்டது.
அப்ப பிராகிருதமும் சமஸ்கிருதத்துக்கும் முற்பட்டது போனா எல்லாமே என்ன இருக்குன்னா ரோமானிய எழுத்துக்களாக தான் இருக்கும். பல எழுத்து தம் இந்தியாவிலேயே பல அதாவது அலெக்சாண்டருடைய வருகைகள்லாம் வந்து அந்த போரஸுடைய அந்த அந்த பகுதி எல்லாம் வந்து ரோமானியர்களுடைய கல்வெட்டுகள் தான் இருக்கும், ரோமானிய எழுத்துக்கள் தான் இருக்கும். ரோமானிய எழுத்துல இருந்து தான் வந்து சமஸ்கிருதம் தமிழ் கலந்து உருவாகுது, பாலி உருவாகுது. ஆக அவர்கள் வந்த காலத்திலிருந்து நீங்க கணக்கு போடுறது, அவர்களுக்கு முற்பட்ட காலத்தில் என்ன இருந்ததுன்னு தான் பார்க்கணும். சித்தர்கள், சித்தம் என்றால் அறிவு. இப்ப என்ன சொல்றோம்னா சித்தர் அப்படின்னு சொன்னா ஏதோ பைத்தியமா நாலு அலைஞ்சிங்கன்னு நாங்க தான் கபாலிகர்கள், நாங்க தான் சித்தர்கள். அதுங்க சித்தர் இல்ல, அறிவே இல்லாத அலையறதுங்களுக்கு அறிவு அறிவாளிகள் பேர் வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இது பைத்தியக்காரத்தனம். நம்ம சித்தர்னு என்ன, சித்தத்தின் அடிப்படையாக இயங்குது. தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், தெளிவாக தெரியாவிட்டால் அது வேதாந்தம். எது தெளிவாக தெரியலையோ அது வேதாந்தமாகி போகுது. தெளிவாக எது நமக்கு அறிவு விளக்கமா இருக்குதோ அதுதான் சித்தாந்தம். அப்ப சித்தர்களுக்கு இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பஞ்சமர் என்பது சித்தத்தை அடிப்படையாக கொண்ட ஆசீவகர்கள். இந்த ஆசீவகர்கள் தான் நிலத்தையும் நீரையும் பகுத்து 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 பார்த்தாங்க. நெருப்பையும் மூன்று விதமாக பிரிச்சாங்க. நெருப்பு மூன்று நெருப்பு இருக்குதுன்னு பிரிச்சாங்க. மேல இருக்குது சூரியன் ஒரு நெருப்பு. பூமியில வந்தோம்னா இந்த பூமிக்குள்ள இருக்கிற பொருட்கள் உள்ள இருக்கக்கூடிய ஒரு நெருப்பு. ஒரு பொருளோட ஒரு பொருள் உராயும் போது நெருப்பு தீப்பற்றி எரியும், அது ஒரு நெருப்பு. அது ரெண்டு நெருப்பு. மூன்றாவது நெருப்பு எங்க இருக்கு? மூன்றாவது நெருப்பு நெருப்பு தண்ணிக்குள்ள இருக்கு, நம்முடைய உடம்புக்குள்ள இருக்கு. நம்ம உடம்பு சூடு இருக்கு, ஏதாவது உண்டாக அது செரிமானம் ஆகுது, அது ஒரு நெருப்பு. காமம் ஒரு நெருப்பு, காமம் பசி இதெல்லாம் தூண்டு இல்லையா, நமக்குள்ள ஒரு நெருப்பு இருக்கு. அப்போ மூன்று தே நெருப்பே மூன்றாக பகுத்தார்கள். தண்ணீரை பகுத்தார்கள், காற்று எல்லாம் தண்ணீர்ல இருந்து தான் உருவாகுது. அன்னைக்கே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வந்து விஞ்ஞானம் அறிவியல் இல்லை. இப்படி இந்த மாதிரியான அறிவியலை வளர்த்த மிகப்பெரிய அறிவாளிகள் தான் இந்த பஞ்சமர்கள். இவர்கள் எல்லாம் வந்து எங்க இருந்து வராங்கன்னா பறையர்கள் இருந்து வராங்க. பறையர்கள் இருந்து வராங்க. அரசன் அந்தன். ஏன்னா பறையர்கள் இருந்து பல பிரிவுகள் இருக்கு. வேளாண்மை செய்வதிலிருந்து அரசன்ல இருந்து அந்தன்ல இருந்து பல பிரிவுகள் இருக்கு. பறையன்னா வேற, தமிழன்னா வேற இல்லை. பறையன்னா தமிழன், தமிழன்னா பறையன். இவன் இல்லைன்னா அவன் இல்லை, அது இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான். ஆக இந்த பஞ்சமி நிலத்தை மிக, அதாவது இந்த வேளாண்மைக்கு அப்பாற்பட்ட குடிகளா இருந்த சித்தர் பெருமக்கள் குடியிலே வந்தவர்கள் வந்தவர்கள் புலிப்பாணி சித்தர்கள் வழியிலே வந்தவர்கள், அகத்திய சித்தர் வழியிலே வந்தவர்கள் போன்ற அந்த சித்தர்கள். மற்றவங்க வந்து விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாம், விவசாயம் பண்ணி பொழைச்சிக்கலாம், ஒரு ஏதோ ஒரு தொழிலை செஞ்சு பொழைச்சிக்கலாம். இந்த ஐந்திரம் கற்றவர்கள் எப்படி சாப்பிட முடியும்? அவங்க நாம தான் கொடுத்தாகணும். அப்போ அவர்களுக்கும் வந்து இந்த மண்ணில் சமநிலையோட வாழணும் அப்படின்றதுக்காக தான் அந்த அவர்கள் அறிவுக்கு ஒரு பங்கீடு இருக்கிறது. ஆனால் அதை ஒரு மகன் சந்தித்தான், அது ஆங்கிலேய மகன் சிந்தித்தான். அதை வந்து இந்த மக்களை வந்து இந்த நாயா நாயக்கர்கள் காலத்திலே, நாயாடிகள் காலத்திலே மிக தாழ்த்தப்பட்ட மக்களாக மாற்றி இந்த கொடுமையை சற்றாவது அவர்களுக்கு அதை நிவர்த்தி செய்யணும் அப்படின்றதுக்காக அவர்களுக்கு பஞ்சமி நிலங்களை கொடுத்தான். அந்த பஞ்சமி நிலம் பறையர் மக்களுக்கு, இந்த புலிப்பாணி சித்தர் வழி வந்தவர்களுக்கு சேர வேண்டியது. அதை பெற்றுத்தர வேண்டியது ஒவ்வொருடைய கடமை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.